அருள் தந்தை ராபர்ட் சைமன் அவர்களுக்கும் அருள் தந்தை பிரவீன் அவர்களுக்கும் இப்போது பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கப்படுகின்றது. அனைவரும் ஜோரா கைத்தட்டி நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். வருகை பாடல்.
இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தனின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைகின்றார், புது உலகொன்றை படைத்திட வாருங்களே. இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தனின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைகின்றார், புது உலகொன்றை வாழும் இந்த பூமி நலமாகிட வேண்டாமா? நலிவுற்றவர் வாழ்வினில் நீதி என்று நிலைத்திட வேண்டாமா? நாம் வாழும் இந்த பூமி நலமாகிட வேண்டாமா? நலிவுற்றவர் வாழ்வினில் நீதி என்று நிலைத்திட வேண்டாமா? இயேசுவை காட்டிய வழி உண்டு, இயங்கிட நமக்கொரு நெறி உண்டு. இயேசுவை காட்டிய வழி உண்டு, இயங்கிட நமக்கொரு நெறி உண்டு. எதிர்நோக்குடன் வாருங்கள், அதில் விளங்கிடும் காணுங்கள். எதிர்நோக்குடன் வாருங்கள், அதில் விளங்கிடும் காணுங்கள். இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தனின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைகின்றார், புது உலகொன்றை படைத்திட வாருங்களே. மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், குருகுலமே வருக.
திருப்பலி நிறைவேற்ற வருகவென்றழைத்தோம். குருகுலமே வருக, குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம். இறை மக்களே வருக. திருப்பலி கண்டிட இறையாசி பெற்றிட இறை மக்களே வருக, இறை மக்களே வருக.
ஒளியேற்றி விழாவை தொடங்குவோம். முதலாவது திரியை அருட்தந்தை கஸ்மீர் அவர்களும் அவருடைய தாயாரும் ஏற்றுகின்றார்கள். இரண்டாவது திரியை தாயாரும். மற்ற திரிகளை கஸ்மீர் தந்தையோடு இணைந்து கோயிலில் கொண்டாடுகின்ற அனைத்து தந்தைகளும் ஏற்றுவார்கள்.
இன்று மானிட இதயங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திட வேண்டாமா? இறை மாட்சியின் மாற்றங்கள் எங்கும் நிறைவேறிட வேண்டாமா? இன்று மானிட இதயங்கள் எல்லாம்.
உம் அன்பினால் அனைத்தையும் செய்தாய், அளவற்ற உம் அன்பினால். அந்த அன்பிற்கு ஏங்கும் நெஞ்சங்களாய் அந்த செம்மறியின் இல்லத்தில் கூடியிருக்கும் உங்களை அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். சிவகங்கை மறை மாவட்டத்தில் கல்லடித்திடல் என்னும் அழகிய கிராமத்தில் திரு மோட்சம் மற்றும் திருமதி திரவியமேரி என்னும் தம்பதியருக்கு தாய் வயிற்றில் இருக்கும் முன்னே உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்தேன். என் கூடாரத்தில் இறைவனுக்கும் பெற்றோருக்கும் ஏற்ற செல்ல பிள்ளையாக வாழ்ந்து வந்தார். இறைவனின் உடனிருப்பை உணர்ந்து அவருக்காக பணி செய்ய இதோ நான் வருகிறேன் என்று கூறி சலேசிய குருமடத்தில் சேர்ந்தார்.
இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்த இவர் வெள்ளை கிணறு நவ துறவியர் இல்லத்தில் இறைவனிடம் தன்னை முழுமையாக ஒப்படைக்கும் வண்ணம் 1986ஆம் ஆண்டு மே 24ஆம் தேதியன்று தன்னுடைய முதல் வார்த்தை பாட்டை கொடுத்தார். 2 ஆண்டு தத்துவவியலை ஏற்காட்டில் முடித்துவிட்டு போரூர், சென்னை மற்றும் மணக்காலில் களப்பணியாற்றினார். வற்றாத கடல் நதியாய், எண்ண முடியாத நட்சத்திரமாய், அளக்க முடியா செம்மண்ணாய் என் இறைவனை முழுமையாய் அறியாமல் போய்விடுவேனோ என்ற அவரது ஏக்கமானது கிறிஸ்து ஜோதி குருமடம் பெங்களூரில் அவர் இறையியல் பயின்றபோது நிறைவடைந்தது. 1998ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி இளையோர் வாழ்வை பெறும் பொருட்டு யோவான் 10:10 என்ற விருது வாக்கோடு திருநிலைப்படுத்தப்பட்டார். அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்றதாலோ என்னவோ தெரியவில்லை, புதிய குருவாக ஏழை எளிய மாணவர்களுக்கு தொழிற்கல்வி நிறுவனத்திற்கு பணியாற்றச் சென்றார். பல அன்பு பணிகளை புரிந்து பல உள்ளங்களுக்கு சொந்தக்காரராக மாறினார். தன்னை முழுமையாக தாழ்த்தி இறைவனுக்கும் தன்னை சுற்றியுள்ளோருக்கும் அன்பு பணி செய்த இவரை தன்னைத்தானே உயர்த்தப்படுவோர் எனும் நம் அன்பர் இயேசுவின் வாக்கிற்கேற்ப அவரே அவரை திருச்சி மாநிலத்தில் உள்ள பல இல்லங்களுக்கு இல்லத்தந்தையாக உயர்த்தினார். கண்ணை கவரும் காவியமாய், மனதை கவரும் ஓவியமாய், வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதி போல் ஓடி பல செயல்களை நன்முறையில் ஆற்றி கொடுத்த இவர் இளையோரை ஆற்றுப்படுத்துதல் மற்றும் வாழ்க்கை தரம் உயர உழைத்த இவர் நற்சமூக பணியாளர் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டார். என் அன்பு மகனே, நீ செய்யும் பணி அளப்பரியது. புயல் காற்றாய் ஓடிக்கொண்டிருக்கும் நீ சிறிது காலம் ஓய்வெடு என்று கூறி அருளும் அன்பும் முழுமையாய் நிறைந்த மகிழ்ச்சிக்கு குறையற்ற இல்லமான அன்பு இல்லம் சேலத்திற்கு இல்லத்தந்தையாக ஏற்படுத்தப்பட்டார். நட்சத்திரங்கள் பொறாமைப்படும் அளவுக்கு இந்த இல்லத்தில் சிரிப்பு சத்தத்தின் ஓசை பெருகியது. அன்பான தந்தை, பாசத்திற்குரிய தந்தை, குழந்தை மனம் கொண்ட தந்தை என கூறி வானை அலங்கரிக்கும் நட்சத்திரங்களை ஒன்றாக திரட்டி அவருக்கு மாலையாக கோர்த்தால் கூட அது ஈடாகாது அவர் முன்னிலையில். அப்பேற்பட்ட அருட்தந்தை கஸ்மீர்ராஜ் இன்று தன் 25 ஆண்டுகள் குருவாக இயேசுவுக்கு சாட்சியம் பகர்ந்துள்ளேன் என்று கூறி அவருக்கு நன்றி பலி செலுத்த உள்ளார்.
இது இறைவனின் செயலே. எனவே அவரோடு இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இந்நாளில் உம் பெற்றோர்களுக்காகவும் நாங்கள் மன்றாடுகின்றோம். உம் அன்பு தந்தை இறைவனின் நிழலில் அமர்ந்து இன்று உம்மை நினைத்து பெருமைப்படுவார் என்பது உண்மை. இன்று நன்றி பாலிசைக்க இறைவனின் இல்லத்தில் கூடியுள்ள நாம் இத்தகைய அருள் நிறைந்த அவரது மகன் அருட்தந்தை கஸ்மீர்ராஜ் தந்தைக்காக நன்றி கூறுவோம். மேலும் அவருடைய நம்முடைய கருத்துக்களையும் இறைவன் பால் எடுத்துரைப்போம். வானோர்கள் இசை முழங்க அவருக்கு அன்பு காணிக்கையாக நம்மையே முழுமையாக கையளித்து இந்த அன்பின் பணியில் ஒரு மனதோராய் பங்கெடுக்க முயற்சி செய்வோம். மேலும் இவரோடு இணைந்து தங்களது வெள்ளி விழாவினை சிறப்பிக்கும் தோழமை குருக்கள் அருட்தந்தை சந்தனராஜ், அருட்தந்தை ராபர்ட் சைமன் மற்றும் அருட்தந்தை பிரவீன் அவர்களுடைய உடல் உள்ள ஆன்ம நலத்திற்காகவும் இவர்களுடைய பணி சிறக்கவும் இத்திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுவோம்.
அருள் வழியின் தந்தை நீரே, இளம் இதயம் மகிழ வந்த ஒளியே, வெற்றி நகரின் எங்கள் அன்பு தந்தையே, இளைஞர் மனம் வென்ற donboscoவே.
விளக்கு விளக்கு பின்னாடி.
ஆகினார் எளியோரின் வாழ்வினிலே இன்ப ஒளியாக நீயாகினார். இளைஞரெல்லாம் கண்ணுறங்க என்றும் விழித்திடும் தாயாகினார். இறையருள் வாய்க்கால எழுந்தையும் போசோ, இறையருள் வாய்க்கால எழுந்தையும் மோசோ, இளையோர் இளங்களுக்கு ஒளி விளக்கே, வெற்றி நகரின் எங்கள் அன்பு தந்தையே, கல்வி முறை என்றும் தவிர்த்திட வேண்டும் என்றே.
போர்த்தி மகிழ்கின்றோம். அனைவரும் ஜோராக கைதட்டுங்கள். மேலும் அவரோடு இணைந்து இந்த நாளிலே வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற அனைத்து தந்தையர்கள், குறிப்பாக அருட்தந்தை ராபர்ட் சைமன், அருட்தந்தை சந்தன்ராஜ் மற்றும் அருட்தந்தை பிரவீன், இன்னும் மற்ற குருக்கள் எல்லாம் வர முடியாத காரணத்தால் வர முடியவில்லை. 6 பேர் எதிர்பார்த்தோம், 3 பேர் தான் வந்திருக்கிறார்கள். பரவாயில்லை, இருந்தாலும் அவர்களையும் இந்த வேளையிலே அன்பில் சார்பாக வருக வருக என நாங்கள் வரவேற்கின்றோம். மேலும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற திருச்சி சலேசிய மாநில உதவி தலைவர், சலேசிய மாநில பொருளாளர், இரு மாநில சலேசியர்கள், சென்னை மற்றும் திருச்சி மாநில சலேசிய குருக்கள், அருள் சகோதரர்கள் வந்திருக்கின்ற அவர்களையும் அன்பில்லத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அவர்கள் அதன் பிறகு கேக் வெட்டுவார் அருட்தந்தை கஸ்மீர் அவர்கள். அதன் பிறகு அவருடைய ஏற்புரை இருக்கும். ஏற்புரை முடிந்த பிறகு யார் யாரெல்லாம் அவரை வாழ்த்த விரும்புகிறீர்களோ அவர்களெல்லாம் வந்து அவரை வாழ்த்தலாம்.
அன்பிற்கினிய அருட்பணியாளர்களே, அருட்சகோதரிகளே, செல்ல குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் இந்த இளம் மாலை பொழுதிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். கல்லடிதிடல் மண்ணில் பிறந்து இன்று சலேசிய சபையில் சேர்ந்து இன்று தனது குருத்துவ வெள்ளி விழாவை கொண்டாடி இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற அருள்பணியாளர் கஸ்மீர்ராஜ் அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக இப்பொழுது பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம். அனைவரும் வரிசையாக வந்து பொன்னாடை போர்த்தவும்.
இளையோரின் வாழ்வினிலே.